வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காரசாரமான ஒரு தட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதில் 15 காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் 10லேருந்து 15 காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்றது போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப மையாக அரைச்சி எடுத்துக்க வேண்டாம். ஒரு 70% அரைச்சா போதுங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம தட்டை பிடிக்கும் போது நல்லாயிருக்கும். ரொம்ப மையாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்க போகிறேங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு உளுந்து மாவு எடுத்திருக்கேங்க. அரிசியும் உளுந்தும் நார்மலாக நம்ம வீட்லேயே ஊற வச்சு காய வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துதாங்க. ஒரு கால் கப் அளவு வந்து மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த 3 மாவையும் போட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ண போகிறோம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்ததை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணுங்கள். நெய்யோடு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. நெய் இல்லைன்னா வீட்டில் இருக்க எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது வெந்நீரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும்லங்க, அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். கலருது வந்து ஃபஸ்ட்டு வந்து கை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கரண்டியை வச்சு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடு தாங்குகிற பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நல்லா கையில் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கே நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது உங்களுக்கு இந்த தண்ணியே போதுமானதாக இருந்தால் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை பத்தாதுன்ற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஆகிட்டா அப்புறம் உங்களுக்கு வராது தட்டை. கிக்கு பாப்பா சேனலில் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாவு வந்து நம்ம கையில் எடுக்கும்போது கரெக்டாக அந்த ஷேப்பில் வரணுங்க. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம கரெக்டான பதத்தில் மாவு பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து குட்டி குட்டியாக வந்து நம்ம போடணும்னு இல்லைங்க, நல்லா பெருசு பெருசாக எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா தட்டை வந்து நல்லா பூரி சைஸில் வந்து போட்டு எடுக்க போகிறேங்க. நீங்கள் சின்ன சின்னதாக கூட போட்டு எடுத்துக்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா கடையில் இல்லை கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் பூரி சைஸ்க்கு வந்து தட்டை போட்டு தருவாங்க. அது டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. நான் அந்த மாதிரி தாங்க இப்போ செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பால் கவர் இல்லைன்னா எண்ணெய் கவரில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம பொரிச்சு வச்சுருந்த மாவை அதில் போட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் வச்சு அழுத்தி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம கையிலேயே இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாங்க. இல்லை இந்த ஷேப்பில் உங்களுக்கு போதும்னு நினச்சிங்கன்னா இப்படியே கூட எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நான் பெரிய சைஸில் போடுறனால கையை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டிங்கனாலே போதும். நல்லா பெரிய சைஸில் நல்லா பூரி மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு தட்டை வந்துடுங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிஃபன் பாக்ஸ் வச்சு அழுத்துறீங்களங்க, அதுக்கப்புறம் வருது இல்லைங்க, அப்படியே கூட போட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸில் தட்டி எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு ரெண்டாவது கூட செஞ்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். இதே போல் இந்த மாதிரி செஞ்சு எடுக்கிறனால உங்களுக்கு டைம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு எடுக்காது. இப்போ நீங்கள் குட்டி குட்டியாக போடுறனால ஒவ்வொன்றையும் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு செய்கிற மாதிரியும் இருக்கும். டைமும் அந்த அளவுக்கு எடுக்காது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம மிளகும் ஆட் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் காஞ்ச மிளகாவும் 10லேருந்து 15 ஆட் பண்ணியிருக்கோங்க. அதனால் நல்லா காரசாரமாக இருக்கும். நீங்கள் பெரியவங்களுக்குன்னா இதே குவான்டிட்டியில் செய்யலாங்க. சின்ன பசங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் குவான்டிட்டியை அப்படியே பாதி ஆக்கிடுங்க. அதாவது காஞ்ச மிளகாவையும் மிளகையும் பாதியாக ஆக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன்று உங்களுக்கு பண்ணி காட்டிட்டேன். இதை பண்ணுற டைமில் என்ன பண்ணேன்னா எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு பேனில் வச்சுருந்தேங்க. எண்ணெய் காஞ்சிச்சான்னு செக் பண்ணிவிட்டேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த தட்டையை அப்படியே கையில் இந்த மாதிரி கவுத்திங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அதில் எதுவும் ஒட்டாத அளவுக்கு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேங்க. நம்ம போட்ட உடனே எப்போவுமே திருப்பி விட்டுறக்கூடாதுங்க. நல்லா வேக விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ செகண்ட் ஒன்று நான் போடுறேங்க. எப்பயுமே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது மேலெல்லாம் படாதுங்க. ஆனால் லைட்டாக நீங்கள் எண்ணெயை வந்து கரண்டியை வச்சு நல்லா தெளித்து விடலாங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி தள்ளி விட்டுருங்க. எண்ணெய் இந்த மாதிரி மேலே தெளிக்கிறனால சீக்கிரமாக ரெண்டு பக்கமும் வெந்துடுங்க. நம்மளுக்கு திருப்புறத்துக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம பெரிய சைஸில் போட்டிருக்கோம்லங்க, குட்டியாக இருக்கும்போது டக்கு டக்குன்னு திருப்பிடலாம். நம்ம பெரிய சைஸில் போட்டிருக்கனால திருப்புறத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி மேலேயே எண்ணெய் தெளித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ரெண்டு பக்கமும் வெந்துடும், திருப்பறத்துக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், திருப்பி போட்டுருங்க தட்டையை. ஒரு பக்கம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகுச்சுங்க. நான் ரெண்டாவது பக்கமும் திருப்பி போட்டேன். அதுவும் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா ரெண்டு பக்கமும் வேக விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயெல்லாம் இருத்துட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா அப்பப்போ செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி வந்து செஞ்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா பசங்களுக்கு தேவைப்படும் போதோ இல்லை பெரியவங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்லாங்க. நான் பார்த்தீங்கன்னா தேர்டு ஒன்று வந்து தட்டை எப்படி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸில் வச்சு ரவுண்ட் ஷேப்பில் போட்டிருக்கேங்க. அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கார்னர்லாம் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கூட போட்டுக்கலான்றதுக்காக தான் ஒன்றே ஒன்று இந்த மாதிரி பண்ணி காட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா இப்படியும் போட்டுக்கலாங்க. கரெக்டாக உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வரணும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா நார்மலாக நம்ம பூரி போடுவோம்லங்க, டிஃபன் பாக்ஸ் வச்சு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துடுச்சு. எண்ணெயெல்லாம் இருத்துட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேங்க. பேலன்ஸ் இருக்க தட்டையும் இதே போல் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க.
சிம்பிளாக செஞ்ச ஒரு தட்டை ரெசிபி பார்த்தீங்க. ஒரு 3லேருந்து 4 பொருள் தான் தேவைப்படும். இதை ஊற வைக்கணும்னு அவசியம் கூட இல்லை. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தாங்க எடுக்கும். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு செஞ்ச காரசாரமான தட்டை ரெசிபி பார்த்தீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் கிக்கு பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.